அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு அறிவித்துள்ள 5 முக்கிய விதிமுறைகள். அந்த விதிமுறைகளுக்கு பொருந்தாத ரேஷன் அட்டைகளுக்கு வந்து பொங்கல் பரிசு வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 5 விதிமுறை என்னன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்தியாவில் தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் ரேஷன் அட்டை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் வறுமை கோட்டின் கீழ் உள்ள இந்திய குடிமக்களுக்கு மானிய விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. உலக அளவில் பஞ்சம், வறுமை, பசி உள்ளிட்ட பிரச்சனைகள் தலைவிரித்தாடும் நிலையில் பட்டினியில்லா நாட்டை கட்டமைக்கும் வகையில் இந்தியாவில் ரேஷன் அட்டை திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ரேஷன் அட்டை திட்டம் பலருக்கும் வரப்பிரசாதமாக உள்ள நிலையில் சிலர் இந்த ரேஷன் அட்டைகளை தவறாக பயன்படுத்துகின்றனர். அதாவது தகுதியற்றவர்கள் ரேஷன் அட்டையை பயன்படுத்தி மோசடி சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதை தடுக்கும் நோக்கில் அரசு ஒரு முக்கிய நடவடிக்கையை கையில் எடுத்துள்ளது. அரசின் இந்த நடவடிக்கை மூலம் ரேஷன் அட்டை தொடர்பான மோசடிகள் கட்டுக்குள் கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக அரசு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்புகள் என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள வறுமை கோட்டின் கீழ் உள்ள குடும்பங்களுக்கு ரேஷன் அட்டை வழங்கப்படுகிறது. இந்த ரேஷன் அட்டை மூலம் மானிய விலையில் அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் பயன்பெற்று வருகின்றன. ஆனால் சில தகுதியற்ற குடும்பங்கள் இந்த ரேஷன் அட்டை திட்டத்தை பயன்படுத்தி மோசடி செய்து வருகின்றன. இதனால் உதவி தேவைப்படும் மக்களுக்கு போதிய அளவில் சேவைகள் சென்று சேர்வது தடுக்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு அரசு சில விதிகளை அறிமுகம் செய்துள்ளது. ரேஷன் அட்டை பயன்படுத்தும் ஒவ்வொருவரும் அந்த விதிகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ரேஷன் அட்டைதாரர்கள் ரேஷன் கடைகளில் உணவு தானியங்கள் வாங்குவதற்கு முன்னதாக பயோமெட்ரிக் செயல்முறையை முடிக்க வேண்டும். ஒவ்வொரு முறை ரேஷன் கடையில் பொருட்களை வாங்கும்போது உணவு தானிய சீட்டை பெறுவது முக்கியமாகும். பொதுமக்கள் தங்கள் ரேஷன் அட்டையின் வகைகளை பொறுத்து இகேஒய்சி சரிபார்ப்பது கட்டாயமாகும். ரேஷன் அட்டையை பயன்படுத்தும் பொதுமக்கள் தங்களது ஆதார் எண் மற்றும் மொபைல் எண்ணை ரேஷன் அட்டையுடன் இணைக்க வேண்டும். மேலும் ஒரு குடும்பத்தில் உள்ள அனைவரின் பயோமெட்ரிக் விவரங்களும் ரேஷன் அட்டையில் பதிவு செய்யப்பட வேண்டும். ரேஷன் அட்டையை பயன்படுத்தும் ஒவ்வொரு இந்திய குடிமக்களும் கட்டாயம் இந்த மேற்குறிப்பிட்ட விதிகளை பின்பற்ற வேண்டும். ஒருவேளை ரேஷன் அட்டைதாரர்கள் இந்த நடைமுறைகளை பின்பற்றவில்லை என்றால் ரேஷன் அட்டை ரத்து செய்யப்படும் அபாயம் உள்ளது. தற்போது போலி ரேஷன் அட்டைகளை கண்டறியும் பணியில் அரசு தீவிரம் காட்டி வரும் நிலையில் மேற்குறிப்பிட்ட நடைமுறைகளை பின்பற்றாத ரேஷன் அட்டைகள் போலியானவை என கணக்கிடப்படும், அவை ரத்து செய்யப்படும் அபாயம் உள்ளது என குறிப்பிடத்தக்கது. இது மாதிரியான மேலும் தகவல்கள் நமக்கு வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.